இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். வாக்கு கொள்ளைக்காக இரண்டாவது முறையாக பத்திரிகையாளர் சந்திப்பை ராகுல் காந்தி நிகழ்த்தியிருக்கிறார். நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன். முதல்ல அவர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, குறைந்த கால அளவில், குறைந்த கால அளவுனா முப்பத்தி ஆறு செகண்டுக்குள்ள ஏழுல இருந்து பத்து ஓட்டுக்களை டிலீட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எப்போ டிலீட் பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? அதிகாலை நான்கு மணிக்கு டிலீட் பண்ணியிருக்கிறாங்க. அதிகாலை நான்கு மணிக்கு நம்ம இந்திய மக்கள் எல்லாருமே தூங்கிட்டு இருப்போம். தேர்தல் ஆணையர்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகம் மூடப்பட்டிருக்கும். அப்படின்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகத்துக்கு உள்ள உட்கார்ந்து இந்த ஓட்டுக்களை எல்லாம் டிலீட் பண்ணது யாருடா அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. திரும்பவும் நாம் சொல்றேன், தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு செகண்டுக்கு ஏழு முதல் பத்து ஓட்டுக்களை உள்ள இருந்து டிலீட் பண்ணியிருக்கிறானுங்கப்பா, அதற்கான ஆதாரம் எங்க கையில இருக்கு, எவன் பண்ணா சொல்லு நீ அப்படின்னு ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டிருக்கார். அவர் விட போறதில்லைங்க, அவர் விட போறதே இல்லை. இவங்க சரணடைகிற வரைக்கும் அவர் கேட்டுட்டே இருப்பாரு. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, இது ஹைட்ரஜன் குண்டு இல்ல, இது நார்மல் குண்டு, ஹைட்ரஜன் குண்டு தோ பின்னால வந்துட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பேரியக்கம், அது இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் ஆறாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை இல்லாமல் செய்திருக்கிறார்கள், நீக்கம் செய்திருக்கிறார்கள். யார் செய்திருக்கிறார்கள் என்றால், மோடியால் இன்றைக்கு உட்கார வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அதை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். இதற்கும் இதோ என்னுடைய கைகளில் ஆதாரம் இருக்கிறது. ஒரு சின்ன ஆதாரத்தை சொல்றேன். கர்நாடகாவில் ஆலந்த் என்று சொல்லக்கூடிய தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டிய தொகுதியில ஆறாயிரம் காங்கிரஸ் ஆதரவு ஓட்டுக்களை தேர்தல் ஆணையம் நீக்கம் செய்திருக்கிறது. அதையும் மீறி அங்கே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் இந்த ஓட்டுக்களை நீக்கம் செய்த தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை குறித்து தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க வேண்டுமா இல்லையா? இது அடுத்தது. மூணாவதாக, ஒரே சீரியல் நம்பரில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை டிலீட் செய்வது. இவனுங்க ரெடி பண்றானுங்க இல்லையா? இப்ப நேத்தை கூட நம்ம சொன்னோம் இல்லையா? அதாவது இப்ப நான் இந்த வீட்டில் வாடகைக்கு இருக்கேன், நான் இந்த வீட்டில் வாடகைக்கு தங்க இருக்கிறேன், சரியா? இப்போ எனக்கும் இந்த வீட்டினுடைய ஓனருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம் நம்ம. இப்போ சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இதை வச்சுக்கெல்லாம் நான் வந்து குடிமகன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டைக்கெல்லாம் நான் நான் வந்து அப்ளை பண்ண முடியுமா, எனக்கு வாக்காளர் வாக்களிப்பதற்கான உரிமையை கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. ஆனால் இவர்கள் பெரும்பாலானவர்களை எப்படி சேர்த்துருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் வருவானுங்க. வந்து என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய வீடுகளெல்லாம் வாடகைக்கு எடுத்துருவானுங்க. அதாவது இந்த பாஜகக்காரங்கெல்லாம் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய பல வீடுகளை வாடகைக்கு எடுத்து ஒரு வீட்டில் ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், நாலாயிரம் பேர் இருக்கிறதா கணக்கு காட்டி அதை ஓட்டர் லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்து இதை வச்சுக்கிட்டு அங்கே ஒரு விளையாட்டு நடக்கும். எங்கே விளையாட்டு நடக்கும்? எலெக்ஷன் கமிஷனுடைய அலுவலகத்துக்குள்ளே நடக்கும். நீங்கள் நல்லா கேட்டுங்க, எலெக்ஷன் கமிஷனுக்குள்ளே சைட்டுக்குள்ளே இப்போ டிலீட் பண்ணணும்னா சாதாரணமான விஷயம் இல்லை, சேர்க்கறது டிலீட் பண்ணால் சாதாரண விஷயம் இல்லை. அவங்க சைட்டுக்குள்ளே போகணும். அவங்க சைட்டுக்குள்ளே போனால் மட்டும் போதாது, அதை ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஓடிபி நம்பர் வரும். இதை எல்லாத்தையும் செஞ்சுருக்கானுங்க. யோசிச்சு பாருங்க நீங்கள், நமக்கு நடு நடுநடுங்க வைக்கதா இல்லையா? இது ராகுல் காந்தி சொல்றாரு, எல்லாத்தையும் அம்பலப்படுத்துறாரு அவரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த மனுஷனை பப்புன்னு சொன்னானுங்க இல்லையா? டேய் நீ பப்புன்னு சொல்லு, இப்போ கூட நீ அவரை பப்புன்னு சொல்லு. அவர் அதுக்கெல்லாம் கண்டுக்கிறவரெல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதி, ஒரு மிக முக்கியமான எதிர்கட்சியினுடைய தலைவர். அவர் முன் வைக்கிறதுல உண்மை இருக்கா? அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். அதை நீ சொல்லு. அவரை பப்புன்னு நீ இப்பவும் சொல்லு. உனக்கு வேற வழி இல்லை, வேற எந்த வழியும் இல்லை. நீ அவரை நீ எள்ளி நகையாடலாம், ஆனால் அவர் கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லையாக வேண்டும். ஏனால் அந்த கேள்விகளுக்கு பின்னால் இந்தியாவின் பெரும்பான்மையான கூட்டம் அணிதிரண்டு வருகிறது. இன்னைக்கு நீங்க பீகார்ல பார்த்தீங்கன்னா ஏழை எளிய நடுத்தர மக்கள் மத்தியில் ராகுல் என்று சொல்லக்கூடிய மனிதர் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். அதை யாருமே மறுக்க முடியாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நான் என்ன கேட்குறேன், election commission நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கேட்குறேன். election commission அப்படிங்கிறது மோடிக்கு ஆதரவாக இருக்கிறதல்ல, அல்லது இங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சிக்குமே ஆதரவாக இருக்கிறதல்ல. எலெக்ஷன் கமிஷனோட வேலை இந்தியாவுடைய மக்களுடைய வரிப்பணத்தில் நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற, உனக்கு சம்பளம் அதிலிருந்து வருது. இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பொறுப்பு உனக்கு கொடுத்துருக்குறாங்க. நீ அப்போ யாருக்கு உண்மையாக இருக்கணும்? இந்திய மக்களுக்கும் இந்திய ஜனநாயகத்திற்கும் உண்மையாக இருக்கணும். ஆனால் நீ யாருக்கு உண்மையாக இருந்திருக்க? நீ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் உண்மையாக இருந்திருக்க. அதை இந்திய மக்கள் மன்னிப்பார்களா? கண்டிப்பாக மன்னிக்க மாட்டார்கள். கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஆறாயிரம் ஓட்டுக்களை எல்லாம் நீக்கம் செய்திருக்கிறார்கள் அல்லவா, அவங்கெல்லாம் யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இவர்களை திட்டம் போட்டு நீக்கம் செய்திருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் இதோ இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி ஒவ்வொன்றா வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நேற்றைய தினம் நாம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் ஒரு எண் கொண்ட வீட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு என்று சொல்லக்கூடிய எண் இருக்கக்கூடிய வீட்டில் நாலாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள். இதெல்லாம் என்ன பித்தலாட்டம்? இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? இதெல்லாம் மக்கள் மன்னிப்பார்கள் நினைக்கிறீங்களா? உடனடியாக நான் எனக்கு என்ன தோணுது தெரியுமா?
இதுக்கெல்லாம் உடனடியாக கணேஷ்குமார் அல்லது இதுக்கு பொறுப்பான தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் வந்து முன்னாடி இருந்தவங்க இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் பதில் சொல்லலைன்னா நேபாளில் நடந்தது மாதிரி இங்கேயும் நடக்கலாம். யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா மக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ராகுல் காந்தி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, எதுக்கும் பதில் அளிக்கிறது இல்லை. பல்லளிச்சிட்டு இருந்தா பதில் சொல்லணுமா வேண்டாமாங்க? இல்லை மோடி பதில் சொல்லணும் இல்லையா? இப்போ குரேஷி சொன்னார், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொன்னார்? எப்பா ராகுல் காந்தி சொன்னதில் உண்மை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நீ அதுக்கு அதுக்கு நீ அதுக்கான முயற்சிகளை எடு. இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி, சரியா? இந்த சிபிசிஐடி என்ன பண்ணுறீங்கன்னா இது தொடர்பாக வந்து விசாரணை நடத்துகிறாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் கிடைக்குது, பெரிய மோசடி நடந்திருக்குன்னு, ஆறாயிரம் வாக்குகள் வந்து நீக்கம் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரங்களும் அவங்களுக்கு கிடைக்குது. இது தொடர்பாக மேலும் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு பதினெட்டு முறை கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எத்தனை முறை? பதினெட்டு முறை. ஆனால் பதினெட்டு முறை கடிதம் எழுதிய பிறகும் கூட ஒரு முறை கூட பதிலளிக்காமல் பல்லிழித்து கொண்டிருக்கிறது இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர்கள். எப்படிங்க? அதான் நம்ம முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். என்ன சொன்னோம்? அதாவது எப்பா நாங்கள் வெற்றி பெற்றாகணும், அதுக்கு இது இதெல்லாம் பண்ணு அப்படின்னு எஜமானர் சொல்கிறார். அப்போ சிஷ்ய பிள்ளைங்க போய் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுறோம் சார், எதை வேணாலும் பண்ணுறோம் சார், ஆனால் எங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. நாங்கள் நாளைக்கு மாட்டிக்கிட்டோம், கண்டிப்பாக நாங்கள் மாட்டுவோம், மாட்டினா எங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதுக்கு ஏதாவது கேரண்டி கொடுக்க முடியுமா? அப்போ எஜமானர் என்ன உடனடியாக சட்ட திருத்தம் செய்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர்கள் அவர்களுடைய பதவி காலத்தில் பெரிய பெரிய கிரிமினல் நடவடிக்கைகள், கிரிமினல் வேலைகள் எது செஞ்சாலுமே அவர்களை தண்டிக்க முடியாது. போதுமாப்பா அவங்களுக்கு? எஜமானர் சொல்றார். விசுவாசிகள் ஓகே பண்ணிக்கலாம். இதுதான் நடந்திருக்கு. அப்போ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? இந்திய ஜனநாயகத்தை, இந்தியாவுடைய இறையாண்மையை யார் காப்பாற்றப் போகிறார்? உலகிலேயே அதிகமான மொழிகள் பேசக்கூடிய, இல்லையா, எவ்வளோ எப்படிப்பட்ட ஒரு நாடு! இந்த மாதிரி ஒரு நாடு உலகத்தில் எங்கேயுமே கிடையாதுங்க, இல்லையா? அத்தனை மதங்கள் இருக்கிறது, அத்தனை மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள், அவ்வளோ அவ்வளோ ஒரு சிறப்பான நாடு இல்லையா? அந்த நாட்டில் இவனுங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்க. எல்லா அமைப்புகளையும் விலைக்கு வாங்கி என்னென்ன பித்தலாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். எப்படி இருப்பினும் பப்பு என்று ஒரு காலத்தில் நீங்கள் அழைத்தவர்கள் உங்களை முழுவதுமாக இல்லாமலாக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து இன்றைக்கு உங்கள் முன்னால் நிற்கிறார். நீங்கள் பதறிப்போய் நிற்கிறீங்க. இனி ஒளிவதற்கு உங்களிடம் கோட்டைகளோ மாடங்களோ எதுவும் இல்லை. நீங்கள் வெளிவந்து தான் ஆகணும். நீங்கள் பதுங்கி இருக்க முடியாது. மக்கள் மன்றங்களில் பதில் சொல்லித்தான் ஆகணும். அது வரைக்கும் அந்த மனிதர் இதை கேட்டுக்கொண்டே இருப்பார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.